இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number fifty two, third floor three B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு.
எந்த காரணத்தை கொண்டும் மதுவுக்கு அடிமையாகக்கூடாதுன்னு கடந்த முப்பது ஆண்டு காலமாக நாங்கள் வந்து மதுவை வந்து கொள்கையாக வந்து பரப்புறோம். இப்போ கடந்த நீங்கள் வந்து நாங்கள் இந்த நிமிஷம் வரலும் கூட நாங்கள் வந்து போன வருஷம் மிகப்பெரிய அளவுக்கு ஆளுநர் மாளிகை நோக்கி மிகப்பெரிய பேரணி நடத்தினோம். ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டிருந்தோம். அப்போ வந்து எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் நான் அழைப்பு கொடுத்துருந்தேன். அப்போ வந்து யாருமே வரல. என்னை பொறுத்தளவு மது ஒழிப்புங்கிறது அது உண்மையாக இருக்கணுமே தவிர, ஆச்சா அது ஒரு கட்சி ஒரு கூட்டணியிலேருந்து வெளியே போகிறதுக்கோ அது ஒரு கூட்டணிக்குள்ளே சீட்டு பேரம் பேசுறதுக்காகவோ அது பயன்படுத்தப்படக்கூடாது. அவ்வளோதான் சொல்ல முடியும் ஆச்சுங்களா. அதனால் வந்து அது ஒரு லட்சியமாக இருக்கணும். திடீரென்று ஞானோதயத்தில் யாரும் வந்து பேசக்கூடாது. அது வந்து இப்போ நான் வந்து எல்லா இடங்கள்லையும் எங்கள் கட்சிக்காரர் வந்தான்னா முதல்ல அவன் குடிச்சிருந்தான்னா வெளியே போக சொல்லிடுவோம். இதுதான் வந்து நான் நடைமுறையில் பார்க்குறேன். அவனால் அவன் யாராக இருந்தாலும் சரி குடிச்சிட்டு உள்ளே வந்தான்னா அவன் கெட் அவுட் ஆகும். அதான். ஸோ அதை வந்து ஒரு கொள்கையாக இருக்கிறமே தவிர அது வந்து ஒரு அரசியல் லாபம் தேடுவதற்காக நாங்கள் பயன்படுத்தலை. ஏன்னா இன்றைக்கி வந்து உலகில் உலகெங்கும் வந்து மேலை நாடுகள், அமெரிக்கா, ஐரோ ஐரோப்பிய நாடுகள், மிக குளிர்ந்த பிரதேசங்கள் எல்லாம் வந்து மது இல்லாமல் அவர்கள் மாலையில் இருக்கிறது கஷ்டம். அந்த பிரதேசங்களிலும் கூட மதுவினுடைய தீமையை அறிந்து அவர்கள் மெல்ல மெல்ல வந்து விடுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த மது விலக்குன்னு பேரை வச்சுட்டு மது விளக்கிட்டு இருக்கிறாங்க ஆச்சுங்களா. அப்படி ஒரு மோசமான நிலைமை. இங்கே வந்து மதுவினுடைய பலனும் மது பயன்படுத்துவோருடைய எண்ணிக்கை கூட்டுவதற்கு தான் அங்கே ஒரு அரசு முயற்சி செய்யுது. அதனால் வந்து மதுவினால் ஏற்படக்கூடிய துயரங்களையும் துன்பங்களையும் சொல்லி மாளாது. எனவே வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய நீதிகளுக்கு மாறாக எதிராக வந்து தமிழ்நாட்டில் வந்து மது விற்பனை புறமோட்டாகும் ஆச்சுங்களா. அதனால் வந்து இதை வந்து வெறும் சாதாரணமாக வந்து தேர்தலுக்கு நேரத்தில் வந்து பேசி இருக்கிறது, இது வேரோடும் மண்ணோடும் அப்படியே பிடுங்கி எறியணும். அதுக்கு வந்து எல்லாருக்கும் வந்து அது உண்மையான உணர்வு வேணும். அது இது வந்து தேர்தலுக்காக வந்து இதை வந்து பயன்படுத்தணும்னா அது தப்பாக போயிடும்.